அனைவருக்கும் வணக்கம். இதுதாங்க புன்னை மரம். இதோடைய இலைகள் நல்லா பளபளன்னு நல்லா கரும்பச்சை நிறத்தில் இருக்கும். இது மருத்துவ பயன்கள் கொண்டது. இதில் நம்ம நிறைய கோயில்களில் தலமரங்களாகவும் பயன்படுது. பாருங்கள், இதோடைய பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். புன்னை மரப்பூ. இதோடைய இளம் பிஞ்சு காய் பாருங்கள். சங்க இலக்கியத்தில் இதோடைய மு மொட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த சிறு சின்ன குருவி, சிட்டுக்குருவியோடைய முட்டை மாதிரி இருக்குது பாருங்களேன். முட்டை மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திருஞான சம்பந்தர் இந்த புன்னை மரத்தை பற்றி பாடியிருக்கிறாரு. பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. உள்ளே வந்து மஞ்சள் நிற, சிவப்பு நிறத்தில், அதுக்கு மேலே மஞ்சள் நிறம், அது மேலே சுற்றி வெள்ளை இதழ்கள் பாருங்கள். மேலே வந்து இதோட பட்டை இந்த மாதிரி அகலமாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ அழகான பூன்னு பாருங்கள். மொட்டு ரொம்ப மனம் கிடையாது, ஆனால் ஓரளவு மனமுள்ள அழகிய பூ. புன்னை மரமே ஒரு அழகான மரம் தான். இது கடற்கரையோரங்கள் அதிகமாக இருக்கும். அழகுக்காக வளர்க்கப்படுற மரங்களில் புன்னை மரமும் ஒன்று. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். பாருங்கள், புன்னை மரப்பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் மணமாக இருக்குது, ரொம்ப மனம் இல்லை, ஆனால் ஓரளவு மரம் இருக்குது. எவ்வளோ அதிசயமான அழகான மரம்னு பாருங்க. ஒவ்வொரு பூக்களுமே, ஒவ்வொரு மரத்தோட பூக்களுமே ஒரு அழகு தான். அந்த வகையில் இந்த புன்னை மரப்பூ பாருங்கள். இலைகள் நல்ல நீளமாக இருக்கு பாருங்க, அகலமாக நீளமாக இருக்கு பாருங்க. இதோடைய தண்டு வந்து கொஞ்சம் கருப்பு நிறத்தில் இருக்கும், பழுப்பு கலந்த கருப்பு நிறம். இளம் இலை வந்து இளம் மஞ்சள் பச்சை நிறத்தில் இருக்கு பாருங்க. இளம் மொட்டு. உங்களுக்கு மனதுக்கு இதமாக பிடித்திருந்தால் இதை பற்றி கருத்திடவும். நன்றி, வணக்கம்.